ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to B N world and life style. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வெள்ளை அவரை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நேற்று நைட்டே வந்து வெள்ளை அவரையை ஊற வச்சுருந்தேன். ஸோ இந்த அளவுக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இது நல்லா மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்தி ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். மசாலா அரைக்க ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு சின்ன ஏலக்காய் இதை சேர்த்தி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு அஞ்சு டீஸ்பூன் இருக்கும். ஆயில் ஹீட் ஆன உடனே நம்ம மசாலாவை சேர்த்திக்கலாம். அதுக்குள்ளே வெள்ளை அவரையை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு வெந்து வரணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஒரு ஆறு விசில் விட்டேன், நான் இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடான உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சிரும், குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். நம்ம டேரெக்டாக ஆயிலில் ஆட் பண்ணுறனால சீக்கிரமே இது வந்து அடிப்பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து இதை திருப்பி விடுங்க. இப்போது ஒன்றரை டீஸ்பூன் தனியா பொடி, ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா திருப்பி விடுங்க. இந்த குழம்பு சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும், இல்லைனா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் மாறிடும். அப்புறம் இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்ச உடனே ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா திருப்பி விடுங்க. இதோட நான் ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் ஒரு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்திக்கிறேன். இதோட நீங்கள் கத்திரிக்காய் இருந்தால் கூட சேர்த்திக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. கொஞ்சமாக நான் வந்து வெள்ளை அவரை வேக வச்ச தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ட்ரை ஆயிரும். ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா பச்சை வாசம்லாம் போய் உங்களுக்கு நல்லா கம கமன்னு வாசனை வரும். இப்போது நான் இனி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டேன். எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் வெந்து நல்லா வாசனை வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சுருக்கிற வெள்ளை அவரையை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
வெள்ளை அவரை சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஆல்ரெடி வெள்ளை வெள்ளை அவரை வந்து நல்லா வெந்து தான் இருக்குது. இப்போ பாருங்கள், எண்ணெயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். அதுக்குள்ளே நான் ஒரு சின்ன சைஸ் தேங்காவை அரைச்சி பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய் பாலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக குழம்பு ரெடி ஆயிருச்சு. தேங்காய் பால் சேர்த்துன உடனே பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனை அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். சிம்மில் வச்சுருங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.